விஜயை தொடர்ந்து சினிமாவை விட்டு விலகும் trisha அடுத்தது அரசியல் என்ட்ரியா? நடிகர் vijay சினிமாவை விட்டு விலகுவதாக அறிவித்துள்ள நிலையில் நடிகை த்ரிஷாவும் விரைவில் சினிமாவை விட்டு விலக முடிவெடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ் திரையுலகில் பிஸியான நடிகையாக வலம் வருபவர் trisha. நாற்பது வயதுக்கு மேல் ஆகியும் அவர் கைவசம் தற்பொழுது அரை டஜன் படங்களுக்கு மேல் உள்ளது. இந்த ஆண்டின் முதல் வெற்றியை பதிவு செய்தது த்ரிஷாவின் ஐடென்டிட்டி படம்தான். மற்றொரு பக்கம் அப்படத்தில் மலையாள நடிகர் டொவினோ தாமஸ்க்கு ஜோடியாக நடித்திருந்தார் trisha. படத்தின் வெற்றியை தொடர்ந்து அவர் நடிப்பில் உருவாகி இருக்கும் விடாமுயற்சி திரைப்படம் வருகிற பிப்ரவரி ஆறாம் தேதி திரைக்கு வர உள்ளது. இப்படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக நடிகை த்ரிஷாவும் நடித்துள்ளார். இது தவிர அஜித்துடன் அவர் நடித்துள்ள மற்றொரு திரைப்படமான குட் பேட் அக்லி வரும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி திரைக்கு வர உள்ளது. இப்படி அடுத்தடுத்து பல படங்களிலும் நடித்து வருகிறார் trisha. தற்பொழுது நடிகை trisha நடிப்பில் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் திரைப்படமும் தயாராகி வருகிறது. இந்த படத்திற்கும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவும் எழுந்துள்ளது. இவ்வளவு பிஸியாக இருக்கக்கூடிய நடிகை trisha விரைவில் சினிமாவை விட்டு விலக முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவலை வலைபேச்சு அந்தணன் தான் சமீபத்திய பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். இது பற்றி பேசியுள்ள அவர், த்ரிஷாவுக்கு சினிமாவில் நடித்து மிகவும் போர் அடித்துவிட்டது என்றும் அவருக்கு மனச்சோர்வும் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறியிருக்கிறார். அதன் காரணமாக அவர் இனி சினிமாவில் நடிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளாராம். மேலும் trisha சினிமாவை விட்டு விலகும் முடிவு குறித்து அவரது தாயிடம் சொன்னபோது அவர் சம்மதிக்கவில்லையாம். இந்த விவகாரத்தில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் நடந்ததாக கூறிய அந்தணன், அவர் திருமணம் குறித்த தகவல் தற்பொழுதைக்கு எதுவும் இல்லாததால் அவர் அரசியலில் குதிக்கும் முடிவில் இருக்கிறாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றும், ஆனால் அவர் சினிமாவை விட்டு விலகும் முடிவில் தீர்க்கமாக இருப்பதாகவும் அந்தணன் கூறியிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.